புரட்டாசி முதல் நாள் அன்று பெருமாளை எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும்? பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாசி மாதமாகும். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். அதனால்தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபடுகிறோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகளையும் புண்ணியங்களையும் அதிகம் பெற முடியும். இந்த மாதத்தில் வழிபடுவதால் பெருமாள் அனைத்து நலன்களையும் நமக்கு அருள்வார் என சொல்லப்படுகிறது. செல்வ செழிப்பிற்கு அதிபதியாகவும் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தரக்கூடிய தெய்வமாகவும் திகழக்கூடியவர் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளை வழிபாடு செய்வதற்கு சனிக்கிழமை எந்த அளவிற்கு உகந்ததோ அதே போல்தான் புதன்கிழமையும் உகந்த நாளாக திகழ்கிறது. இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று பிறக்கிறது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைந்து வரும் நாளில் பிறக்கிறது. இது கூடுதல் சிறப்புடையதாகும். இதனால் புரட்டாசியின் முதல் நாள் வழிபாடு செய்ய மிகவும் சிறப்புடைய நாளாகும். புரட்டாசி மாத பிறப்பு, புதன்கிழமை, ஏகாதசி ஆகியவை இணைந்து வரும் நாளில் பெருமாளை வழிபடுவது மூன்று மடங்கு பலனை தரும். புரட்டாசி மாதத்தில் விரதமிருந்து பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாளில் எந்த நேரத்தில் எப்படி விரதத்தை துவங்க வேண்டும், இந்த நாளில் செய்ய வேண்டிய பெருமாள் வழிபாட்டை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி முதல் நாள் புதன்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து குளித்து முடித்த பிறகு வீட்டு பூஜை அறையில் உள்ள பெருமாள் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தன குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும். பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஐந்து அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவற்றைகளையும் படைத்து வழிபடலாம். பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயண நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரிகிறதோ அதை சொல்லி வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரா நாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையான நாராயண மந்திரத்தையும் ராம நாமத்தையும் மட்டும் கூட சொல்லி வழிபடலாம். தீப தூப ஆரத்தி காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபட வேண்டும்.
ஏகாதசி விரதம் இருக்க இருப்பவர்கள் அன்றைய தினம் காலையிலேயே வழிபாடு செய்து விரதத்தை துவங்கிவிடலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை உண்டு பெருமாளின் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்குரிய வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள், காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள், மாலை ஆறு மணிக்கு மேல். தழுகை இடுவதற்கான நேரம் பகல் பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று இருபது வரை. இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து வழிபாட்டை செய்யலாம். சகல செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய பெருமாளை நம் வீடு தேடி வரவழைப்பதற்கு செய்யக்கூடிய மிக எளிமையான ஒரு வழிபாட்டை முழு மனதோடு செய்து முழு பலனையும் பெறுவோம்.